Support TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது 6th தமிழ்ல டேர்ம் 1ல இருக்கக்கூடிய ஃபுல்லா அந்த தமிழ்ல ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டேர்முக்கு ஒரு 100 வினாக்கள் எடுத்திருக்கிறோம். ஒரு மணி நேரத்துல இது எழுதுற மாதிரி நம்ம எடுத்திருக்கிறோம். இதுக்கு ஆப்ஷன் எதுவும் நாங்க கொடுக்க கிடையாது. ஒன்லி கொஸ்டின் மட்டும்தான் உங்களுக்கு ஆன்சர் உடனே நாங்க சொல்லிடுவோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லா ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து 6th first term, second term, third term plus 3 டேர்முக்கும் சேர்த்து ஒரு 150 கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா எடுக்கிற மாதிரி 6th மட்டுக்குமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 450 கொஸ்டின் வந்து உங்களுக்கு வரும். 450 கொஸ்டின்ஸ் வந்து டோட்டலா வரும். இந்த 450 கொஸ்டின்ஸ் நீங்க பார்த்தாவே போதும், உங்களுக்கு 6th ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு கவர் ஆயிடும். இது உங்களுக்கு ரிவிஷன் பண்றதுக்கு, எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழின் கிளவியும் அதனோர் அற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? தமிழின் கிளவியும் அதனோர் அற்றே அப்படிங்கிற இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் பாத்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் தமிழின் கிளவியும் அப்படிங்கிற அந்த பாடல் வரி இடம்பெற்றிருக்கு. அடுத்து நிருமித்த என்பதன் பொருள். நிருமித்த என்பதன் பொருள் பாத்தீங்க அப்படின்னா உருவாக்கிய. நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய. அடுத்து தேர்ட் கொஸ்டின், கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் கனிச்சாறு. இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள அந்த நூலினுடைய பெயர் கனிச்சாறு. அடுத்து நான்காவது கேள்வி, பாவலரேறுவின் இயற்பெயர் என்ன? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய இயற்பெயர் பாத்தீங்க அப்படின்னா துரை மாணிக்கம். துரை அப்படிங்கிறது அவருடைய இன்சியல், அப்போ மாணிக்கம்னு வரும். பாவலரேறுவின் இயற்பெயர் துரை மாணிக்கம் அல்லது மாணிக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, முதலை என்ற சொல்லை பயன்படுத்திய இலக்கியம் எது? முதலை அப்படிங்கிற சொல்ல, முதலை எல்லாத்தையும் மீன் முதலை இது எல்லாத்தையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வடை சட்டியில வச்சு வறுக்கிற மாதிரி குறுந்தொகை, குறுகிய ஒரு சட்டியில வச்சு வறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருப்போம். அப்போ முதலை அப்படிங்கிறது குறுந்தொகை, குறுகிய சட்டியில வறுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாடல் வரிகள் பாத்தீங்க அப்படின்னா பாரதியாருடையது. இது யாமறிந்த மொழினாவே பாரதி தான்.
அடுத்து செவன்த் கொஸ்டின், இஸ்ரோவின் தலைவர் யார்? இஸ்ரோவினுடைய தலைவர் பாத்தீங்க அப்படின்னா சிவன். இஸ்ரோவின் தலைவர் சிவன். அடுத்து எட்டாவது கேள்வி, பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்பிரமணியம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்பிரமணியம்.
பூவின் ஐந்தாவது நிலை என்ன? பூக்கு பாத்தீங்க அப்படின்னா அரும்பு, மொட்டு, மலர், அலர், செம்மல் அப்படின்னு சொல்லி 7 நிலைகள் இருக்கு. அதுல ஐந்தாவது நிலை என்ன அப்படிங்கறத இந்த கேள்வி. ஐந்தாவது நிலை பாத்தீங்க அப்படின்னா அலர். அடுத்து அசதி என்பதன் பொருள் என்ன? அசதி என்பதன் பொருள் சோர்வு. அடுத்து தேடு பொறி என்பதற்கு இணையான ஆங்கில சொல் என்ன? தேடு பொறி என்பதற்கு இணையான ஆங்கில சொல் சர்ச் என்ஜின். சர்ச் என்ஜின். தேடு பொறி அப்படின்னா சர்ச் என்ஜின். அருகு என்பதன் தாவர இலை பெயர் என்ன? அருகு என்பதன் தாவர இலை பெயர் அருகம் புல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப அருகு அப்படின்னா புல். அக்கின் மாத்திரை அளவு என்ன? 13வது கேள்வி. அக்கு அப்படிங்கிறதுக்கான ஆயுத எழுத்துக்கான மாத்திரை அரை மாத்திரை. 14வது கேள்வி, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் எது? கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. அடுத்து 16வது கேள்வி, தமிழுக்கும் டேஸ் பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு டேஸ் என இன்ப தமிழில் கூறப்பட்டுள்ளது. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். அதான் விடை. அமுதென்று நேர் ரெண்டு தான் அந்த பிலப்ஸ்க்கான ஆன்சர். அடுத்து 17, தமிழ் எங்கள் டேஸ் காரணமான பால் போன்றது என இன்ப தமிழில் கூறப்பட்டுள்ளது. இளமைக்கு காரணமான பால் போன்றது என இன்ப தமிழில் கூறப்பட்டுள்ளது. இது பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து 6th ஸ்டாண்டர்ட்ல வந்து ஒரு டேர்ம்ல இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகளை தொகுத்து தான் நம்ம ஒரு 100 வினாக்களை கொடுத்திருக்கிறோம். இது வந்து ஒன்லைனா கொடுத்திருக்கிறோம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு, இல்ல வித் ஆப்ஷனோட தான் வேணுமா, இல்ல கேள்வி ஆன்சர் ரெண்டையும் காட்டினா நல்லா இருக்குமா அப்படிங்கிற இந்த மூணு மெத்தட்ல எந்த மெத்தட் உங்களுக்கு செட் ஆகுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 18வது கேள்வி, மேதினி என்பதன் பொருள் என்ன? மேதினி அப்படின்னா நமக்கு தெரியும் உலகம். அடுத்து 19, ஆள் என்பதன் தாவர இலைப்பெயர் என்ன? ஆள் என்பதன் தாவர இலைப்பெயர் இலைதான். அடுத்து 20வது கேள்வி, உலகில் டேஸுக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. 21வது கேள்வி, உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்திய நூல் எது? உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்திய நூல் தொல்காப்பியம். 22வது கேள்வி, சப்பாத்தி கள்ளியின் தாவர பெயர் என்ன? சப்பாத்தி கள்ளியின் தாவர பெயர் மடல். அடுத்து 23வது கேள்வி, நான் சொன்னேன் தானே மலர், அலர், வி, செம்மல், மொட்டு அதெல்லாமே நீங்க ஆர்டரா படிச்சு வச்சுக்கோங்க. இரண்டாவது என்ன, மூன்றாவது என்ன அப்படிங்கிற மாதிரி ஆர்டரா கேட்பாங்க. பூவின் இரண்டாவது நிலை மொட்டு. அடுத்து 24வது கேள்வி, மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த டேஸ் வாழ்வழி காட்டிருக்கும் என தமிழ் கும்மி பாடலில் கூறப்பட்டுள்ளது. மெய் புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். இந்த இடத்துல மேதினி அப்படிங்கறதா விடை. அடுத்து 25வது கேள்வி, தொடுதிரை என்பதற்கு இணையான ஆங்கில சொல் என்ன? தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்கிரீனை தான் சொல்றோம். பூவின் ஆறாவது நிலை என்ன? பூவின் ஆறாவது நிலை வி, நெடில் வி. அடுத்து 27வது கேள்வி, மண் தோன்றி டேஸ் தோன்றி தோன்றி என வாணிதாசன் பாடியுள்ளார். மண் தோன்றி மலைகள் தோன்றி மழை தோன்றி என வாணிதாசன் பாடியுள்ளார். அடுத்து 28வது கேள்வி, ஆழி பெருக்கு என்பதன் பொருள். ஆழி பெருக்கு அப்படின்னா கடல் கூழ். அடுத்து 29வது கேள்வி, எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் என்ற வரிகள் இடம்பெற்ற நூலின் ஆசிரியர். எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் என்ற வரிகள் இடம்பெற்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் பெருஞ்சித்திரனார். சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். 32. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழும் தென்னிந்திய மாநிலம் எது? வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழும் தென்னிந்திய மாநிலம் எது? தமிழ்நாடு. தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சரிங்க பாடல் எது? தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற அடிகள் இடம் பெற்றுள்ள பாடல் எது?
நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படிங்கிற அந்த பாடல்ல தான் இடம்பெற்றிருக்கு. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் யார்? காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் பாரதியார். உலக சிட்டுக்குருவிகள் நாள் எப்போது? உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. ஆர்டிக் ஆலா பறக்கும் தொலைவு எவ்வளவு? ஆர்டிக் ஆலாங்கிற பறவை பறக்கக்கூடிய அந்த தொலைவு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 22,000 கிலோமீட்டர். கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹேமிங்வே. எர்னஸ்ட் ஹேமிங்வே அப்படிங்கிறவர் தான் இந்த கிழவனும் கடலும் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர். 38வது கேள்வி, சாண்டியாகோவிற்கு எத்தனை நாள்களாக மீன் கிடைக்கவில்லை? சாண்டியாகோவிற்கு 84 நாட்களாக மீன் கிடைக்கவில்லை. 39. மனோலின் என்னும் சிறுவன் சாண்டியாகோவோடு கடலில் இருந்த மொத்த நாட்கள் எவ்வளவு? கடலில் அவன் இருந்த மொத்த நாட்கள் 40 நாட்கள். அடுத்து திருக்குறள் எத்தனை சொற்களில் அறத்தை கற்றுத் தருகிறது? திருக்குறள் 7 சொற்களில் அறத்தை கற்றுத் தருகிறது. 41வது கேள்வி, திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. திருக்குறள் கிட்டத்தட்ட 100க்கும் மேல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, 107 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு சில புக்ல இருக்கும். ஆனா 100க்கு மேலதான். ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு. ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு 2016. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை என்ற குறள் எந்த அதிகாரத்தின் கீழ் அமைந்துள்ளது? கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை என்ற குறள் இடம்பெற்ற அதிகாரம் பாத்தீங்க அப்படின்னா வான் சிறப்பு. மிக்ரேஷன் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நீங்க பாத்தீங்க அப்படின்னா புக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில சொல் தமிழ் சொல் கொடுத்திருப்பாங்க. 6th இருந்து 12th வரைக்குமே கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ வலசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறமேட்டு மிக்ரேஷன், இந்த மாதிரி சில வார்த்தைகள் எல்லாமே மாறி இருக்கும். அதெல்லாம் நீங்க ரொம்ப தெளிவா பாத்துக்கணும். ஏன்னா இதெல்லாமே வந்து உங்களுக்கு கொஸ்டினை கேட்கக்கூடிய வினாக்கள் தான். அடுத்து மிக்ரேஷன் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வலசை போதல். காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். பொறுத்துக.
திங்கள், கொங்கு, திகிரி, மேரு. திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், மேரு இமயமலை. திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், திகிரி ஆணை சக்கரம், மேரு இமயமலை. அடுத்து 47வது கேள்வி. இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று எந்த நூல் கூறுகிறது? இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என கூறும் நூல் சிலப்பதிகார பதிகம். அடுத்து 48. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் எது? திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் சிலப்பதிகாரம். அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து டேஸ் ஆகும். முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். 50வது கேள்வி. பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை எது வலப்புறமாக சுற்றி வருவதாக இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார்? பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை எது வலப்புறமாக சுற்றி வருவதாக இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார்? ஞாயிறு. 51வது கேள்வி. சிலப்பதிகார காப்பியத்தை இயற்றியவரின் காலம் என்ன? சிலப்பதிகார காப்பியத்தை இளங்கோவடிகள் இயற்றினாரு, அது எந்த காலகட்டத்துலன்னு கேட்டிருக்காங்க. 2ஆம் நூற்றாண்டு, கிபி 2ஆம் நூற்றாண்டு. 52. பிரித்தெழுதுக. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு, நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. அடுத்து 53. சிட்டுக்குருவி முட்டையிட்டதில் இருந்து எத்தனையாவது நாளில் அதிலிருந்து குஞ்சுகள் வெளிவரும்? சிட்டுக்குருவி முட்டையிட்டதிலிருந்து எத்தனையாவது நாளில் அதிலிருந்து குஞ்சுகள் வெளிவரும் அப்படின்னா 15வது நாள்ல இருந்து. அடுத்து 54. காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யாரு? காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். 55. பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தவர் யார்? பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தவர் எட்டயபுர மன்னன். 56. காணி நிலம் என்னும் பாடல் டேஸ் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. காணி நிலம் என்னும் தொகுப்பில், சரிங்க, காணி நிலம் என்னும் பாடல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. 57. கப்பல் கூழைக்கடா என்று அழைக்கப்படும் பறவை எது? கப்பல் கூழைக்கடா என்று அழைக்கப்படும் பறவை ஃப்ரிகட் பேர்டு. Frigate bird.
அடுத்து 58, சிட்டுக்குருவி கூடு கட்டிய பின் டேஸ் முட்டைகள் இடும். சிட்டுக்குருவி கூடு கட்டிய பின் 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என கூறியவர் யார்? மனிதன் இல்லா உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என கூறியவர் யார்? இத சொன்னது சலீம் அலி.
பாத்தீங்கன்னா அன்பிலார் எல்லாம் தெரியும். என்பும் உரியர் பிறர்க்கு. என்பும் எப்படி சொல்லுவோம்? என்பும், இது எல்லாம். ஓகேங்களா? அடுத்து அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? அகர வரிசையில சொல்றது பாத்தீங்கன்னா ஆத்திச்சூடி. அகர வரிசையில் அறிவுரைகளை கூறும் நூல், கூறும் இலக்கியம் ஆத்திச்சூடி. அடுத்து தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர் யார்? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர் அப்துல் கலாம். அடுத்து 63வது கேள்வி. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். 63வது கேள்விக்கான ஆன்சர். இதை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என கூறியவர் பாரதியார். அடுத்தது காரல் கபெக் என்பவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? காரெல் கபக் என்பவர் செக்கு நாட்டை சேர்ந்தவர். செக்கு, ஓகேங்களா? எந்த நாடு? செக்கு நாட்டை சேர்ந்தவர். அடுத்து எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? செயற்கை நுண்ணறிவு. எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. 66வது கேள்வி. எந்த ஆண்டு நடந்த சதுரங்க போட்டியில் மீத்திறன் கணினி வென்றது? 1997. எந்த ஆண்டு நடந்த சதுரங்க போட்டியில் மீத்திறன் கணினி வென்றதுன்னா 1997 நடைபெற்றது. அந்த இதுலதான். சோபியா எனும் ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Saudi Arabia.
அடுத்து 68வது கேள்வி. புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோபியாவிற்கு வழங்கிய அமைப்பு எது? புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோபியாவிற்கு வழங்கிய அமைப்பு UNO.
அதாவது UNO இந்த அமைப்பு தான் வந்து சோஃபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியது. அடுத்து APJ Abdul Kalam அவர்களுக்கு மிகவும் பிடித்த நூல் எது? திருக்குறள். APJ Kalam அவர்களுக்கு மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். அடுத்து 70, விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் யார்? லிலியன் வாட்சன். விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் லிலியன் வாட்சன். 71வது கேள்வி, கலாம் எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று எதை கண்டறிந்த போது கூறினார்? இதுல கலாம் அப்படிங்கிறது அப்துல் கலாம் ஐயாவை தான் சொல்லியிருப்போம். அப்துல் கலாம் ஐயா வந்து எனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று எதை கண்டுபிடித்த போது சொன்னாரு அப்படிங்கறதான் கேள்வி. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால், கால் ஊனமுற்றவங்களுக்கான அந்த செயற்கை காலை வந்து கண்டுபிடிச்சு அந்த குழந்தைங்க அந்த செயற்கை கால் போட்டு நடக்கும்போது தம் பெருமகிழ்ச்சி அடைந்ததா கலாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து 72வது கேள்வி, கலா யாரை இவ்வுலகின் முதல் விஞ்ஞானி என குறிப்பிடுகிறார்? கலாம் வந்து யார இந்த உலகினுடைய முதல் விஞ்ஞானி அப்படின்னு குறிப்பிடுறாருன்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளை தான் அப்துல் கலாம் வந்து உலகின் முதல் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அடுத்து 73வது கேள்வி, ராமன் விளைவு வெளியிட்ட ஆண்டு 1928. அதே மாதிரி பிப்ரவரி 28 வரும். ஓகேங்களா? அடுத்து 74வது கேள்வி, ஞானம் என்னும் சொல் இக்காலத்தில் தனித்து இயங்காமல் எவ்வாறு வரும்? இது தனித்து இயங்காம எவ்வாறு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எங்கனம் அப்படின்னு தான் வரும், தனித்து இயங்காம தான் இருக்கும். அடுத்து 75வது கேள்வி, நோ என்னும் ஓர் எழுத்தின் பொருள் என்ன? நோ அப்படின்னா துன்பம், நோய் அப்படின்னு சொல்றோம் தானே, நோவு அதெல்லாம். அதே மாதிரி வெறும் நோ மட்டும் போட்டிருந்தாங்க அப்படின்னா அது வந்து துன்பம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதனுடைய பொருள் துன்பம். அடுத்து 76வது கேள்வி, மொழி முதலில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? மொழி முதலில் வரும் எழுத்துக்கள் 102. மொழி முதலில் வருவது 102 எழுத்துக்கள். அடுத்து மொழி இறுதியில் வராத மெய்யெழுத்துக்கள் எத்தனை? இதுவே முதல்ல வரக்கூடிய மொழியில முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து 102 சொன்னோம். அதே மாதிரி மொழி இறுதியில் வராத மெய்யெழுத்துக்கள் பாத்தீங்கன்னா 7.
அடுத்து ராமன் விளைவு, நான் முன்னாடியே சொன்னேன், ராமன் விளைவு வெளியிடப்பட்ட தேதி பிப்ரவரி 28, ஆண்டு வந்து 1928. அடுத்து 79வது கேள்வி, தேசிய அறிவியல் நாள் எந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது? இந்த ராமன் விளைவு வெளியிடப்பட்ட தேதியை தான் தேசிய அறிவியல் நாளா கொண்டாடப்படுகிறது, அதாவது பிப்ரவரி 28. அடுத்து 80வது கேள்வி, ரோபோ என்னும் சொல்லுக்கு பொருள் என்ன? ரோபோ என்னும் சொல்லுக்கு என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. ரோபோ அப்படிங்கிற சொல்லுக்கு பாத்தீங்கன்னா அடிமை என்பதுதான் பொருள். ரோபோ என்ற சொல்லுக்கு பொருள் அடிமை. 81வது கேள்வி, ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறதா. ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுக்கான பொருள் செயற்கை நுண்ணறிவு. அடுத்து பிரித்தெழுதுக. ஓய்வு கூட்டல் அற. ஓய்வறங்கிறத எப்படி பிரிப்போம்? ஓய்வு கூட்டல் அற. நல்லா பாருங்க, ஓய்வு கூட்டல் அற இப்படிதான் பிரிப்போம். ஓகேங்களா? ஓய்வற என்பதை இப்படிதான் பிரிப்போம். அடுத்து தானே இயங்கும் இயந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கி என்று அழைக்கப்படுகிறது. டேஸ் கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அது எத்தனை கிலோ வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 525. ஓகேங்களா? எவ்வளவு வெயிட் இருக்கும்? 525. பார்த்துக்கோங்க. 525 கிலோ. 2 5 இருக்கும், நடுவுல 2 இருக்கும். அடுத்து 85வது கேள்வி, அப்துல் கலாம் கண்டுபிடித்த செயற்கை கால்களின் எடை எத்தனை கிராம்கள்? அப்துல் கலாம் கண்டுபிடித்த செயற்கை கால்கள். இந்த செயற்கை கால்கள் வந்து நடக்க முடியாத குழந்தைங்களுக்கு போடக்கூடிய ஒரு கேலிபர், அதாவது ஷூன்னு சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா எடை வந்து ரொம்ப கம்மியா இருக்கணுங்கிறதுக்காக இதை உருவாக்கினார் அப்துல் கலாம் ஐயா. அது வந்து 300 கிராம் எடை உள்ளது, வெறும் 300 கிராம். இவர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது ஹெவி வெயிட்டா இருந்தது, இது வந்து 300 கிராம் தான் இருந்தது. அடுத்து காரல் கபேக் ஒரு டேஸ் ஆசிரியர். காரல் கபேக் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாடக ஆசிரியர். காரல் கபேக் வந்து ஒரு நாடக ஆசிரியர். காரல் கபேக் பாத்தீங்கன்னா ஒரு நாடக ஆசிரியர். அடுத்து எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கான தடுப்பு மருந்து எங்கிருந்து கிடைக்கலாம் என அப்துல் கலாம் கருதுகிறார்? எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கான தடுப்பு மருந்து கடலுக்கு அடியில இருந்து கூட கிடைக்கலாம் அப்படின்னு நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து சொன்னாரு. அடுத்து 88, ஞ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன? இது நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். ஞா பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் மாசத்துல 4 ஞாயிறு வருது. அப்ப ஞா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 4 வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வா நம்ம வரும்போது வாரத்துக்கு எத்தனை நாட்கள்? 7 நாட்கள். வாரத்துக்கு நமக்கு 7 நாட்கள். வாரத்துக்கு எத்தனை ஞாயிறு வரும்? மாசத்துக்கு 4 ஞாயிறு வரும். வாரத்துக்கு மொத்தம் 7 நாட்கள் வா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எகர வரிசை பாத்தீங்க அப்படின்னா யா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எத்தனை வரும்னா 6 வரும். ஓகேங்களா? இது அப்படியே ரிவர்ஸ்ல வருது. இதுக்கு முன்னாடி எழுத்து நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரத்துக்கு 7 நாளைக்கு 7 நாள் இருக்குன்னு சொன்னோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எகரம் வந்து பாத்தீங்கன்னா 6 இருக்கு. யா வரிசை. யகர வரிசை பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 18 இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரத்துக்கு மொத்தம் ஞாயிறு 4 வரும். ஞாயிறு எத்தனை வரும்னு சொல்லியிருக்கிறேன், ஏன்னா இதை உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். ஞாயிறு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞாயிறு வந்து 4 வரும். வாரத்துக்கு 7 நாட்கள். வெறும் யா பாத்தீங்க அப்படின்னா இந்த ஞாயிறுக்கு முன்னாடி வர்றது 6 வரும். இது வந்து இப்ப யகர வரிசை பாத்தீங்க அப்படின்னா 18 வரும். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஈஸியா ஷார்ட்கட்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஞா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? ஞா வரிசையில 4 எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். சொல்லின் முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை? 4. அடுத்து 4. வா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? எல்லாமே முதல்ல வர்றதுதான். இது ஞா வந்து 4, வா வந்து 7, யா வரிசை வந்து பாத்தீங்கன்னா 6. இதுவும் சொல்லின் வந்து முதல்ல தான் வரும். ஆனா யகர வரிசை மட்டும் பாத்தீங்கன்னா மொழி இறுதியில் வராததுன்னு கேட்டிருக்காங்க. யகர வரிசையில் எத்தனை உயிர்மை எழுத்துக்கள் மொழி இறுதியில் வராது? எத்தனை எழுத்துக்கள் சொன்னோம்? 18 எழுத்துக்கள் வராது. சரிங்களா? அடுத்து 92வது கேள்வி. எந்த நாட்டை நோக்கி கப்பலில் சென்று கொண்டிருந்த போது சர் சி வி ராமனது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்கிறது என்ற வினா எழுந்தது? அவர் எந்த நாட்டுக்கு போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டுக்கு போயிட்டு இருக்கும் போதுதான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் வந்தது. அடுத்து ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது?
இந்த சர் சி வி ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சி அளிக்கிறது அப்படிங்கிற இந்த கேள்விதான் அவருக்கு நோபல் பரிசை பெற்றுக் கொடுத்தது. கடல் நீர் ஏன் நீல நிறமாக உள்ளது, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறதுங்கிற இந்த கேள்விதான் இவருக்கு நோபல் பரிசை பெற்றுக் கொடுத்தது சர் சி வி ராமனுக்கு. ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C V Raman. அடுத்து 95, சொல்லின் இறுதியில் வரும் டேஸ் எழுத்து டேஸ் சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை டேஸ் என்பர். சொல்லின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களை, சொல்லின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களை என்னன்னு சொல்லுவோம்? மொழி இறுதி எழுத்துக்கள். இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களை இறுதி எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், இறுதி எழுத்துக்கள்னு. அடுத்து 96, ரியோ எந்த நாட்டின் தலைநகரம்? ரியோ பாத்தீங்க அப்படின்னா பிரேசில் நாட்டினுடைய தலைநகரம். பிரேசிலுடைய தலைநகரம் தான் ரியோ. அடுத்து எழுத்துக்களுக்கு தொடக்கமாக அமைவது எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எழுத்துக்கு தொடக்கம் அப்படின்னாவே ஆதான், எழுத்துக்களுக்கு தொடக்கம்னாவே அது ஆதான். அடுத்து 98வது கேள்வி, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எதுவென திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அறிவுடைய மாக்கள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது என திருவள்ளுவர் குறிப்பிடுறாருன்னா அறிவுடைய மாக்களை தான் அவரு குறிப்பிடுறாரு. அடுத்தது திருக்குறள் எத்தனை குறட்பாக்களையும் எத்தனை அதிகாரங்களையும் கொண்டது? நமக்கு திருக்குறள் தெரியும், 1330 குறள்களையும் 133 அதிகாரங்களையும் கொண்டது. அடுத்து பறவைகள் பற்றிய படிப்பு என்னன்னு அழைக்கப்படுது? பறவைகள் பற்றிய படிப்பு என்ன? ஆர்னித்தாலஜி. பறவைகள் பற்றிய படிப்பை என்னன்னு சொல்றோம்னா ஆர்னித்தாலஜி, ஆர்னித்தாலஜி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. எது இது? பறவைகள் பற்றிய படிப்பு. ஓகேங்களா? Okay, all the best. இது 100 கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோல செகண்ட் டேர்ம்ல 100 கொஸ்டின் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.